அனைவருக்கும் வணக்கம். அறியாமை அகற்றும் அறிவொளியாய், அகிலம் காக்கும் தெய்வத்தின் ஆலயமாய், மண்ணுலகின் சிற்பிகளின் கலைத்திறனை வானுலகின் விந்தைகளோடு இணைக்கும் மாபெரும் சிகரமாய், தமிழகத்தின் ஆன்மீகப் பெருமைகளில் தனிச்சிறப்பு மிக்கது திருவாரூர். திருவாரூர் தேரழகு என்றொரு சொல்லடை இத்தலத்தின் பெருமையை உணர்த்துகிறது. பிறக்க முக்தி தரும் திருவாரூர் என்றொரு முதுமொழி இத்தலத்தின் புனித்தத்தை பறைசாற்றுகிறது. இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து தியாகராஜ சுவாமி அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஓம் நமசிவாய என்று கமெண்ட் செய்யவும். ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக கம்பீரமாய் நிற்கும் திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவிலின் பெருமைக்குரிய தியாகராஜ சுவாமி பற்றி விரிவாக காணப்போகிறோம். திருவாரூர் வெறும் ஒரு நகரம் அல்ல, அது ஒரு வரலாறு. சோழர்களின் தலைநகராய், தேவாரப் பாடல் பெற்ற தலமாய், சைவ சமயத்தின் மையமாய், தியாகேசரின் நடனமாய், கமலாம்பிகையின் கருணையாய் திகழும் புண்ணிய பூமி. இந்த கோவிலின் ஒவ்வொரு கல்லும் ஒரு கதை சொல்லும், ஒவ்வொரு தூணும் ஒரு வரலாறு பேசும். வாருங்கள், இந்த பிரம்மாண்டமான கோவிலின் பெருமைகளை ஆராய்வோம். திருக்கோவிலின் மிக முக்கியமான சிறப்பே அதன் தலவரலாறுதான். ஒருமுறை இந்திரலோகத்தில் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் மூண்டது. போரில் இந்திரன் அசுரர்களிடம் தோல்வியடைந்து தேவர்களை இழக்க நேரிட்டது. அப்போது பூவுலகின் அரசனான முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரனுக்கு உதவ முன்வந்தார். முசுகுந்தனின் உதவியால் இந்திரன் அசுரர்களை வென்றார். தன் நன்றியை வெளிப்படுத்த இந்திரன் முசுகுந்தனுக்கு ஒரு வரம் தர முன்வந்தார். முசுகுந்தன் தான் வழிபட்ட ஈசலிங்கத்தையே வரமாக கேட்டார். ஆனால் இந்திரனிடம் ஏழு சிவலிங்கங்கள் இருந்தன. இந்திரன் ஒரு சிவலிங்கத்தை மறைத்து வைத்து ஆறு லிங்கங்களை முசுகுந்தனுக்கு கொடுக்க முயன்றார். முசுகுந்தன் ஈசனின் அருளால் உண்மையான லிங்கத்தை அடையாளம் கண்டார். அவரது பக்தியைக் கண்ட இந்திரன் ஏழு லிங்கங்களையும் முசுகுந்தனுக்கு பரிசாக அளித்தார். இந்த ஏழு லிங்கங்களே சப்தவிடங்க தலங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. அதில் முதன்மையானது திருவாரூரில் உள்ள தியாகேசப் பெருமானின் லிங்கம். பகவான் ஸ்ரீவிஷ்ணுவின் மகளான கமலாம்பிகை சிவபெருமானை திருமணம் செய்ய விரும்பினார். தியாகேசப் பெருமான் அவளது விருப்பத்தை நிறைவேற்றி அவளை திருமணம் செய்து கொண்டார். தியாகேசர் என்றால் தியாகத்தை அளிப்பவர் என்று பொருள். கமலாம்பிகை திருமணம் செய்து கொண்டதால் தியாகேசர் என்ற பெயர் ஏற்பட்டது. திருவாரூர் தியாகராஜர் கோவில் பஞ்சபூத தலங்களில் ஆகாச தலமாக கருதப்படுகிறது. சிதம்பரத்தில் நடராஜர் நடனம் ஆடுவது போல இங்கு தியாகராஜப் பெருமான் அசைந்தாடும் நடனம் ஆடுகிறார். இதை அத்பா நடனம் என்று அழைப்பார்கள். மற்ற தலங்களில் சிவன் காலால் நடனம் ஆடுவார். ஆனால் இங்கு ஈசன் தன் இதயத்தால் நடனம் ஆடுகிறார். இந்த நடனத்தை பிருஹஸ்பதி, நாரதர், இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சூரியன், சந்திரன் ஆகியோர் தினமும் தரிசிப்பதாக ஐதீகம். கோவிலின் மிக முக்கியமான அம்சம் கமலாம்பிகை அம்மன் சந்நிதி.
கமலாம்பிகை அம்மன் ஆதிசக்தி வடிவம். தாமரை மலரின் மீது அமர்ந்து காட்சி அளிக்கிறார். இவரது திருமேனி சங்கு, சக்கரம், சூலம், தாமரை ஏந்தியுள்ளது. இது ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய தேவியர்களின் அம்சங்களைக் கொண்டுள்ளது. இந்த அம்மனின் பெருமையைப் பற்றி தேவியின் பாடல்கள் பல உள்ளன. இவரை வழிபட்டால் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள மகா கணபதியின் திருமேனி மற்ற கணபதி வடிவங்களிலிருந்து வேறுபடுகிறது. வலது கையில் மோதகம், இடது கையில் கரும்பு, மேலிரு கரங்களில் பாசம், அங்குசம் ஆகியவை ஏந்தியுள்ளார். இவரை வழிபட்டால் தடைகள் நீங்கும், வாழ்வில் வெற்றி உண்டாகும். கோவிலின் உட்புற சுவர்களில் சோழர்களின் காலத்து அரிய ஓவியங்கள் காணப்படுகின்றன. இந்த ஓவியங்கள் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் போன்ற புராணங்களை சித்தரிக்கின்றன. இந்த ஓவியங்கள் சோழர்களின் கலைத்திறனை, பக்தியை, சமய அறிவை வெளிப்படுத்துகின்றன. திருவாரூர் கோவில் தேர் உலகின் மிகப்பெரிய தேர்களில் ஒன்று. இது பல சிற்பங்கள், ஓவியங்கள், கலைப்பொக்கிஷங்கள் கொண்டது. தேர் திருவிழாவின் போது பல லட்சம் பக்தர்கள் கூடி தேர் வடம் பிடித்து இழுப்பது ஒரு கண்கொள்ளாக் காட்சி. இந்த தேர் சோழர்களின் கலைத்திறனை, பக்தியை, ஆன்மீக பலத்தை வெளிப்படுத்துகிறது. ஆழித்தேர உலகிலேயே மிகப்பெரிய தேராகும். தொன்னூற்றாறு அடி உயரம், முன்னூறு முதல் முன்னூற்று ஐம்பது வரை தன் எடையுடன் வடிமைக்கரம், உதிரிவேர், முகப்பு, அழகு, படைப்பு இவை அனைத்தும் வித்தியாசமாக அமைந்திருப்பதுடன் ஏப்ரல் முதல் மே வரை மாதங்களில் நடைபெறும் தேர்த் திருவிழா ஐம்பத்தைந்து நாள்களுக்கு அவ்வுலக பக்தர்கள் திரளாக வருகை தருகிறார்கள். தேரோட்டம் முடிந்ததும் தெப்பம் திருவிழா நடக்கிறது. ஒரே நேரத்தில் சிவ, கமலாம்பிகை, முருகன், விநாயகர், சந்திரன் ஐந்து தேர்கள் திரளாய் நகரும் அந்த பெருத்திருவிழா பாரம்பரிய அமைப்புடனும் சோழ சாம்ராஜ்ய கலையும் பக்திச் சுரபி பெறும் ஊர்தியாகும். சுமார் முப்பத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் கோயிலைச் சுற்றிலும் ஐந்து பிரகாரங்கள், ஒன்பது ராஜகோபுரங்கள், எண்பது விமானங்கள், பன்னிரண்டு பெரிய மதில்கள், பதிமூன்று மண்டபங்கள், பதினைந்து தீர்த்த கிணறுகள், மூன்று நந்தவனங்கள், முன்னூற்று அறுபத்தைந்து லிங்கங்கள், எண்பத்தாறு விநாயகர் சிலைகள், நூறுக்கும் மேற்பட்ட சன்னதிகள் என பிரமாண்டமான கட்டிடக்கலைக்குச் சான்றாக இக்கோவில் விளங்குகிறது. இதைக் காண ஒரு நாள் போதாது. இது வெறும் கோவில் அல்ல, இது ஒரு சரித்திரத்தின் அடையாளம். இத்தலத்தில் இரண்டு மூலவர்கள். ஒன்று மிகவும் பழமையான வன்மீகநாதர் புரிளங்கொண்டார் என்ற திருநாமத்துடன் சுயம்பு லிங்கமாக காட்சி தருகிறார். மற்றொன்று உலகப் புகழ்பெற்ற தியாகராஜர். சிவபெருமான் எறும்புப் புற்றில் வன்மீகம் சுயம்புவாகத் தோன்றியதால் மூலவர் வன்மீகநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இதுதான் இக்கோவிலின் மூலாதார லிங்கம். தியாகராஜரின் சிறப்பு அவர் ஆடும் அஜ்பா நடனம். இந்த நடனம் மூச்சு விடுதல் போல் மிகவும் மென்மையானது. தியாகராஜர் வலது காலை தூக்கி ஆடுவது போல் சில சமயம் காட்சி அளிக்கிறார். இது மனிதனின் மூச்சுக்காற்றை குறிப்பதாக சொல்லப்படுகிறது.
இந்த அத்பா நடனத்தை திருமால் தன் மார்பில் தியாகராஜரை வைத்து வழிபடும்போது அவரது மூச்சுக்காற்றின் அசைவினால் இறைவன் ஆடிய நடனம் என புராணம் சொல்கிறது. இது இந்திரன் முசுகுந்த சக்கரவர்த்தி வழியாக திருவாரூருக்கு வந்ததாக தல வரலாறு கூறுகிறது. அடுத்து அன்னை அல்லியம்பூங்கோதை. இத்தலத்தில் கமலாம்பிகை என்ற திருநாமத்துடன் வீற்றிருக்கும் அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவர். திருமால், திருமகள் லட்சுமி, மன்மதன் போன்றோர் இங்கு அம்பாளை வழிபட்டிருக்கிறார்கள். இவர் மனமாக இருந்து தவமிருந்ததாலும் மேரு பிரதிஷ்டை செய்ததாலும் இவரது சன்னதி தனிச்சிறப்பு பெறுகிறது. இவர் அகத்தியருக்கு அருள்காட்சி அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இத்தலத்தின் தல வரலாற்றில் மனு நீதி சோழனின் கதை மிகவும் முக்கியமானது. தன் மகன் தவறுதலாக தேரின் சக்கரத்தில் ஒரு பசுங்கன்றைக் கொன்றான். அதன் தாய் பசு நீதியின் மணியை அடித்து மன்னனிடம் முறையிட்டது. தன் மகன் செய்த தவறுக்குத் தன் மகனையே தேர் சக்கரத்தில் இட்டுக் கொன்று நீதியை நிலைநாட்டினான் மனுநீதி சோழன். அந்த நீதி தியாகத்தைக் கண்ட இறைவன் இறந்த மகன் மற்றும் கன்றை உயிர்ப்பித்தார். இந்த கதை நடந்த ஊர் திருவாரூர். இந்த சம்பவம் நடந்ததை இன்றும் சிற்பங்களாக காணலாம். கோவில் ஐந்து வேலி குளம் ஐந்து வேலி என்ற பழமொழிக்கு ஏற்ப இக்கோயில் அமைந்துள்ள அதே பரப்பளவிலேயே கமலாலயம் என்ற திருக்குளம் அமைந்துள்ளது. இது தேவதீர்த்தம், அமுத தீர்த்தம், கையா தீர்த்தம், வாணி தீர்த்தம் என நான்கு தீர்த்தங்களைக் கொண்டுள்ளது. மேலும் இங்குள்ள ஒவ்வொரு தீர்த்தத்திலும் நீராடினால் ஒவ்வொரு நன்மையும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. குளத்தின் நடுவில் நாகநாதருக்கு தனி சன்னதி உள்ளது. திருவாரூர் தேரழகு என்ற சொல்லை மெய்ப்பிக்கும் வகையில் ஆழித்தேர் ஆசியாவின் மிகப்பெரிய தேராகும். சுமார் தொன்னூற்றாறு அடி உயரமும் முன்னூறு டன் எடையும் கொண்ட இந்த தேர் தேவதூதர்களாலும் பக்தர்களாலும் இழுக்கப்படுவதாக நம்பிக்கை உள்ளது. ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை தேரோட்டம் உலக பிரசித்தி பெற்றது. இந்த திருத்தலம் தேவாரப் பதிகங்கள் பாடிய அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடப்பெற்றது. சுந்தரமூர்த்தி நாயனார் இங்குள்ள பரவை நாச்சியாரை மணந்து இறைவனால் அடிக்காயிரம் பொன் வழங்கப்பட்டார். மேலும் அவர் திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியாருக்குக் கொடுத்த வாக்குறுதியை மீறியதால் இழந்த ஒரு கண் பார்வையை மீண்டும் பரவையுண்மண்டலை கோவிலில் பெற்றதும் திருவாரூரில்தான். இங்கு இரண்டு சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. ஒன்று தாடி மற்றும் சுருள் முடியுடன் காட்சி தருகிறார். இங்குள்ள சண்டிகேஸ்வரர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இந்த கோவிலின் வரலாறு மிகப் பழமையானது. இடைக்காலச் சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் போன்ற பல மன்னர்களின் கல்வெட்டுகளைக் காணலாம். இக்கோவில் இடைக்காலச் சோழர்கள் காலத்தில் கற்கோவிலாக கட்டப்பெற்றதாகும். ராஜராஜ சோழனும் இக்கோவிலுக்குப் பல திருப்பணிகள் செய்துள்ளார். இந்த கோவில் பல நூறு ஆண்டுகால கலை, கலாச்சாரம், வரலாறு மற்றும் ஆன்மீகத்தின் பொக்கிஷம். திருவாரூரில் பிறந்தால் முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்கே சுவாசித்த காற்று, இங்குள்ள நீர், இங்குள்ள மண் என அனைத்தும் தெய்வீக ஆற்றல் நிறைந்தது. வாழ்க்கையில் ஒருமுறை இந்த தலத்திற்கு வந்து இறைவனை வழிபடுவது மன அமைதியையும் ஆன்மீக நிறைவையும் கொடுக்கும். திருவாரூர் தியாகேசப் பெருமானின் அருளைப் பெற்றுச் செல்வோம். ஒவ்வொரு பக்தரும் வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு புனித தலம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். நமசிவாய சிவாய நம.